கருப்பசாமி வரலாறு உங்கள் kannan Audio book YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நாம் தமிழர் கலாச்சாரத்தில் உயர்ந்த இடம் பிடித்துள்ள காவல் தெய்வமான கருப்பசாமியின் வரலாறு மற்றும் மகத்துவத்தை பற்றி அறிந்து கொள்வோம். அவரது தோற்றம், அவதாரக் கதைகள், சபரிமலை பதினெட்டாம் படியில் உள்ள பக்தி சம்பிரதாயங்கள் மற்றும் அழகர் கோவிலின் பாதுகாவலனாக இருக்கும் தெய்வீக வரலாறுகள் போன்ற பல விஷயங்களை இதில் பேச இருக்கிறோம். கருப்பசாமி தெய்வத்தை பற்றிய புராணங்கள், அந்தந்த வழிபாட்டு முறைகள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களை அறிந்து கொண்டு அவர் தமிழர்களின் வாழ்க்கையில் எந்த வகையில் உறுதியான பங்கெடுத்துள்ளார் என்பதையும் ஆராயவோமே. இந்த வீடியோவின் முடிவில் நீங்கள் கருப்பசாமியின் அருளை பெற்றதற்கான முக்கியமான வழிபாட்டு முறை மற்றும் தியான ஸ்லோகங்களை பகிர்ந்து கொள்ள உள்ளோம். கடவுளின் அருளால் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை நிகழட்டும். வாருங்கள், கருப்பசாமியின் மறைந்திருக்கும் வரலாற்றை பரப்பும் இந்த பயணத்தை தொடங்குவோம். மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் எல்லா ஊர்களுக்கும் காவல் தெய்வமாக திகழ்பவர் கருப்பசாமி. அவரின் தோற்றம் பற்றி கூறுவது இதுவரை கேள்விப்பட்டிராத தகவலாக இருக்கக்கூடும். வால்மீகி தர்பையை கிள்ளி போட்டு அதற்கு உயிர் கொடுக்க அதுவே கருப்பண்ண சாமியானது என்பது இராமாயணத் தகவல். தர்ப்பையில் பிறந்த கருப்பசாமி குறித்த பாடல் வரி இதற்குச் சான்று பகரும். ஸ்ரீவீரபத்திரருக்கும் சண்டிக்கும் பிறந்த குழந்தை கருப்பசாமி என்றும் சொல்வார்கள். karuppan கருப்பசாமி எனும் பெயர் கொண்ட மனிதர்களின் தலை வெட்டப்பட்ட புதைக்கப்பட்ட இடத்தில் கருப்பசாமி கோயில் ஏற்பட்டது என்றொரு ஆய்வுத் தகவலும் உண்டு. நின்ற கோலம், அமர்ந்த கோலம், குதிரையின் மீதேறி புறப்படும் கோலம், இப்படி பல்வேறு நிலைகளில் பல கோயில்களில் காட்சி தருகிறார் கருப்பசாமி. கம்பீர உருவம், தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் கோயில் கொண்டிருப்பார். பெரும்பாலும் கையில் சுக்குமாந்தடியுடன் அவர் அருள்வதை தரிசிக்கலாம். கருப்பசாமியின் மனைவி கருப்பழகி கருப்பாயி, மகன் கண்டன், அண்ணன் முத்தண்ண கருப்பசாமி, தம்பி இளைய karuppu, தங்கை ராக்காயி. ஐயன் ayyappan உம் கருப்பரும். ஸ்ரீ ayyappanukkum கருப்பசாமிக்குமான தொடர்பை ராங்கியம் கருப்பர் திருத்தாண்டகத்தின் முதல் பாடல் சொல்கிறது. மலையாளத்துறையானை என்னுள்ளத்தில் வந்தானை கண்டடியேன் வணங்கி வேண்டினேனே என்கிறது அந்த பாடல் வரி. கத்தப்பட்டு அருள்மிகு சேவுகப் பெருமாள் ayyanaar கோயில் தொட்டியத்து கருப்பையா போற்றி பாடலின் இரு வரிகள் மலையாள நாட்டில் மலர்ந்தாய் போற்றி மக்கள் போற்றிடும் மன்னவா போற்றி எனப் போற்றுகின்றன. பெரும்பாலான ஐயப்ப பக்தர்கள் மெய்சிலிர்த்து பாடும் பாடல்களிலும் கருப்பசாமி வருவார். பிறந்தாய் மலையாளம் karuppan பேரு கொண்டாய், கீழ்நாடு வளர்ந்தாய் மலையாளம் karuppan வந்துதித்தாய் கீழ்நாடு எனத் துவங்கி கருப்பரை போற்றுகிறது. மொட்டையக்கோனார் என்பவர் எழுதிய பதினெட்டாம் படிக்கு karuppan உற்பத்தி வர்ணிப்பு பாடல் ஸ்ரீதச மகாவித்யா எனும் நூலாசிரியர் திருவெண்காடு ஏ கே முத்துசாமி சாஸ்திரிகள். மகாகாளன் என்ற கருப்பண்ண சுவாமி பூதநாதனாகிய மகாசாஸ்தாவின் அன்புக்குரிய கணநாதன். சாஸ்தாவின் ஆணையை சிரமேற்கொண்டு அவரது எண்ணங்களை பூர்த்தி செய்பவர் என்கிறார். பதினெட்டாம் படி கருப்பர்.
சபரிமலை ஐயனுக்கு துணையாகத் திகழ்கிறார் கருப்பசாமி என்ற தகவல் புராணங்களில் உண்டு. சுவாமி ayyappan மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பசாமியை அழைத்து, ayyappan சிறு வயதினன், அவனது படைக்கு நீ சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய் எனக் கட்டளையிட்டாராம். அவ்வாறே ஐயன் ஐயப்பனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பசாமி சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே வலப்புறத்தில் பதினெட்டாம் படி கருப்பராக சன்னதி கொண்டிருக்கிறார். முந்திரி நைவேத்தியமும் கற்பூர வழிபாடும் இவருக்கு விசேஷம். ஐயனை தரிசிக்கச் செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பசாமியிடம் அனுமதி பெற்றுவிட்டே பதினெட்டாம் படிகளில் ஏறுவார்கள். சரி சாஸ்தாவின் சித்தத்தை ஆணையை நிறைவேற்றும் இவரை சித்தங்காத்தான், பீடாபகன் என்றெல்லாம் போற்றுவர். காவல் தெய்வம் கருப்பண்ணசாமி. கண்கண்ட தெய்வமாம் கருப்பர் பூஜைக்குச் சுத்தமான நபர்களையே அனுமதிக்க வேண்டும். பூஜையில் அமர்ந்ததும் திருவிளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு சங்கல்பம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், பெயர், கோத்திரம் ஆகியவற்றைச் சொல்லி வணங்குவதுடன் எந்த காரியத்துக்காக பூஜை செய்கிறோமோ அதை சிந்தித்து பூஜையை தொடங்க வேண்டும். முன்னதாக சர்க்குருவை நமஸ்கரிப்பது அவசியம். கருப்பசாமி தெய்வத்தை புஷ்பங்களால் அர்ச்சிக்கலாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீஏகமுக கருப்பசாமியே நமஹ என கூறி வழிபடலாம். நிறைவாக நைவேத்திய சமர்ப்பணம். இங்கு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். ஸ்ரீமன் நாராயணனும் சிவபெருமானும் பரம்பொருள், சுத்த தெய்வம். சம்ஹார ஆகாரங்கள் வைத்து பூஜிக்கவே கூடாது. மது மாமிசம் அனைத்தும் காமியார்த்தத்தில் உள்ளவை, துன்பம் கொடுப்பவை. உதாரணமாக ஓர் ஆட்டையோ மாட்டையோ கோழியையோ வெட்டினால் அந்த உடலிலிருந்து உயிர் பிரிகிறது. எந்த அளவுக்கு துன்பப்பட்டு அந்த ஜீவன் பிரிகிறதோ அதை போன்று இரண்டு அல்லது மூன்று மடங்கு துன்பம் கொலை செய்தவனுக்கு வந்து சேரும். இதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. கருப்பணசாமிக்கு உகந்த படையல் பொருட்கள் சர்க்கரை பொங்கல், அவல், பொரிகடலை, மாம்பழம், வாழை, பலா, கொய்யாப்பழம் மற்றும் இளநீர் ஆகியவற்றை சமர்ப்பிக்கலாம். கீழ்கண்ட தியான ஸ்லோகத்தை கூறி கருப்பசாமியை மனதார தரிசிக்கலாம். தியான ஸ்லோகம்: த்விபுஜம் பீன கிருஷ்ணாங்கம் பப்ருஸ்மஸ்ரு சிரோருஹம் கதாம் கட்கம் ச பிப்ராணம் மகாகாலம் வயம் நும. அழகர் கோவில் பதினெட்டாம் படி கருப்பசாமி வரலாறு. மதுரை அழகர் கோவிலை காவல் காத்துக் கொண்டிருக்கும் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இங்கு வீற்றிருப்பது பதினெட்டு படி கருப்பண்ணசாமி கோவில். இப்பகுதியை சேர்ந்த மக்கள் இந்த கருப்பசாமி மேல் மிகுந்த பக்தி கொண்டு மிகவும் பயபக்தியுடன் வணங்கி வருகின்றனர். அநியாயங்கள் செய்தால் கருப்பசாமி கேட்பார் என இந்த கருப்பசாமிக்கு பயமும் பக்தியும் அதிகம். கோவில் வரலாறு. வளம் மிக்க கேரள தேசத்தை ஆட்சி செய்து வந்த அரசன் ஒருவன் ஒருமுறை பாண்டிய நாட்டில் உள்ள திருமாலிருஞ்சோலை என்னும் திவ்ய தேசமான அழகர் கோவில் வந்தான். பள்ளி கொண்ட அழகே உருவான கள்ளழகரை தரிசித்தான். அழகரின் அழகை கண்ட அந்த அரசன் அதை உருவேற்றி சக்தியேற்றி தம் தேசமான கேரளாவுக்கு கொண்டு செல்ல திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரை கேரளம் தூக்கி வரும்படி கட்டளையிட்டான்.
பதினெட்டு மந்திரவாதிகளும் மன்னனின் கட்டளையை நிறைவேற்ற அழகர்மலை வருவதற்கு ஆயத்தமானார்கள். பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மீதேறி அவர்கள் முன்னே சென்றது. காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர்மலை நோக்கி புறப்பட்டனர். அனைவரும் அழகர்மலையை அடைந்தனர். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களைக் கண்ட பதினெட்டு மந்திரவாதிகளும் தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை மறந்து ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கி செல்லும் எண்ணம் கொண்டு கருவறை நோக்கி சென்றனர். இவர்களின் கெட்ட நோக்கத்தைக் கண்ட அடியார் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல, மக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த பதினெட்டு பேரையும் புதைத்தனர். தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வத்திற்கு கருணை புரிய இறைவன் கருணை கொண்டார். காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையில் தங்கியிருந்து அழகர் மலையை இன்று வரை காத்து வருவதாக நம்பிக்கை உள்ளது. காடு வீடெல்லாம் முன்னோடியாய் காவல் புரிந்து மக்களை காப்பாய் என இறைவன் கட்டளையிட்டார். பதினெட்டு படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தந்தார். ஒரு நாள் கோவில் பட்டர் கனவில் தோன்றிய கருப்பசாமிக்கு படைக்கப்படுகிறது. ஒரு சமயம் பெரியாழ்வாருடன் இத்தலத்திற்கு விஜயம் செய்த ஆண்டாள் பதினெட்டு படிகளைக் கண்டு வியந்ததாக கர்ண பரம்பரை செய்தியாக கூறப்படும் கதை தெரிவிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அழகர்மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி பதினெட்டாம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலை கோவில் திறக்கும் முன் பட்டர் கருப்பசாமியிடம் பெற்று கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படும். கோவில் நகைகளை காவல் தெய்வம் கருப்பசாமியே பாதுகாத்து வருகிறார் என்பது பல காலமாக தொடர்ந்து வரும் நம்பிக்கை. இன்று வரை இந்த நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. கள்ளழகருக்கு காவல் புரியும் கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மக்கள் கொண்டுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து வந்தார். செல்லும் வழி: மதுரை சென்று அங்குள்ள அழகர் கோவிலுக்கு சென்றால் கள்ளழகர் சன்னதிக்கு முன்பே பிரம்மாண்டமான இந்த கோவிலை கண்டு தரிசிக்கலாம்.